ஹாய் அருண், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு 2-3 நாள் 2 நாள் வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். ஸோ மன்னிச்சிடுங்க. 11த்துக்கும் 12த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10த்துக்குமே 10th 11th 12th மூணுக்குமே ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேங்க. 35 டேஸில் வந்து ஃபஸ்ட் மிட்டம் பிளான், சரியா? அப்போ ஃபஸ்ட் மிட்டம் பிளான் வந்து கண்டிப்பாக குளறுபடி ஆச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறப்போ நீ டைம் வேஸ்ட் பண்ணிட்டேனே வச்சுக்கலாம். இல்லை வந்து லெசன் நடத்தி தான் நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கனால வச்சுக்கலாம். இல்லை எதுனாலும் வச்சுக்கலாம். படித்தவனுக்கு ஓகே, படிக்காதவனுக்காக நான் சொல்கிறேன். 35 டேஸ் தான் இருக்குது. ஸோ ஏன்னா எப்படி July second week third week வந்து ஃபஸ்ட் மிட்டம் வந்துடும். அதுக்கு நடுவில் சில ஸ்கூலில், சில மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், சில ஸ்கூலில் slip test, cycle test, monthly test அது இதுன்னு வைப்பாங்க. இதெல்லாம் எப்படி சார் ஓவர் கம் பண்ணி நான் ஃபஸ்ட் மிட்டம் படிக்கிறது? இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே அந்த ஃபஸ்ட்டு லெசன் மட்டும்தான் first slip test, cycle test, monthly டெஸ்ட்டில் வைப்பாங்க. அப்போ நீ எல்லாத்துலேயுமே first lesson Tamil, English, physics, chemistry, maths, bio, அந்த ஃபஸ்ட் சாப்டரை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நடத்த நடத்த படிக்க ட்ரை பண்ணு. நான் சொன்னது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஈவினிங் வந்து ஒரு 6:45 or 6:30 to 9:45, 3 hours. 6:30னா 9:30, 6:45னா 9:45, அந்த டைம் முடி படி. அண்ட் மார்னிங் கண்டிப்பாக நான் சொன்னது மறந்துடக்கூடாது, 5 to 7. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன் அழுத்த திருத்தமாக. சாட்டர்டே சண்டே வேணால் தூங்கிக்கோ, வீக் டேஸாவது எந்திரிச்சு படி. இப்போது நான் வந்து ஊர்லேருந்து இப்போ தான் வந்தேன். சரி, இப்போ இன்றைக்கி தான் டைம் கிடச்சி வீடியோ போடுறதுக்கு. நான் கிராஸ் சீரியஸ் போடலான் தான் வந்தேன். ஃபஸ்ட்டு இவனுக்கு இது சொல்லிடலாம், அப்புறம் நம்ம கிராஸ் சீரியஸ் நாளைக்கு கூட போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். டைம் இருக்குது. இப்போ இந்த slip test, cycle test, monthly டெஸ்ட்டெல்லாம் நல்லா எழுதுனா பரவாயில்லைங்களா சார்? பரவாயில்ல. நீ ஓவர் ப்ரெஷர் ஆகிக்காத. சில ஸ்கூலில் ஓவர் ப்ரெஷர் பண்ணுவாங்க, எல்லாருனாலையும் தாங்கிக்க முடியாது. நல்லா படிக்கிற பையன் தாங்கிக்குவான், ஆனால் எல்லாருனாலையுமே தாங்கிக்க முடியாது. அது ஸ்கூல்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஈவனாக அந்த டெஸ்ட்டு வைக்கும். நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். அது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் தனித்தனியாக பார்க்கணுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தர் அந்த ப்ரெஷரை ஏற்றுக்க மாட்டான். இதுக்கு நடுவில் எழுதுறதுக்கு இருக்கும், கிளாஸ் ஒர்க் எழுதுறதுக்கு இருக்கும். மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கிளாஸ் ஒர்க் எழுது, கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட பரவாயில்ல, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கிளாஸ் ஒர்க் எழுதணும்பா. மேக்ஸ் கூட எழுதிக்கலாம். மேக்ஸ் வந்து நம்ம வந்து அந்த டைமில் எழுதி ஏதோ ஹோம் ஒர்க் இருந்தால் போடுவோம். இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கிளாஸ் ஒர்க் எழுதிட்டு வரதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அவனுக்கு பெட்டர் படிக்கிறதுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து ஸ்கூலில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஃபால்ட்டுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எழுதுறதுனால அவனுக்கு ப்ராக்டிஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. நிறைய நன்மைகளும் இருக்குது இதில். பட் மேஜராக சில பேர் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பட் அது வந்து தவிர்க்கலாம். பட் நான் எப்படி சொல்லி கேட்பாங்க, சரி இருந்தாலும் அந்த ப்ரெஷர்லாம் இருக்கிறனால ஃபஸ்ட்டு மிட்டமில் மார்க் கம்மியாகுமா அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் கேட்டாங்க. கண்டிப்பாக மார்க் கம்மியாகும். நீ ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கோ, நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. 11த்தாக இருந்தாலும் சரி, 12த்தாக இருந்தாலும் சரி, 10த்தாக இருந்தாலும் சரி, நீ வந்து ஒன்றே ஒன்றே வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு 11th 12த்துக்கு சொல்லிடுறேன். நீ தமிழில் 2 இயலா ஒரு இயல் படி போதும், இயல் 1 படி. இங்கிலீஷில் ஒரு லெசன் படி. மேக்ஸில் ஃபஸ்ட் சாப்டர் செகண்ட் சாப்டர் படி. நான் சொல்கிறேன் 11த்துக்கும் 12த்துக்கும். ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் 2 லெசன் படி. கெமிஸ்ட்ரியில் first lesson, sixth lesson, seventh lesson first படி. ஃபஸ்ட்டு முடித்தாலே நல்ல மார்க் வந்துருங்கிறேன். பயாலஜியில் 1 2 botany, 1 2 zoology, at least சொல்கிறேன். சிஎஸ்சில் ஃபஸ்ட் 4 லெசன், இதை மட்டுமாவது ஃபஸ்ட் மிட்டமுக்கு ஒழுக்கமாக படிச்சு போனால் நல்ல மார்க் எடுக்கலாம். நல்லா நல்லா தரோவாக புக் பேக் புக்கின்னு எல்லாமே தரோவாக படிக்கணும். 10த்தாக இருந்தாங்க அப்படின்னா மேக்ஸில் ஃபஸ்ட்டு 2 சாப்டரில் ஃபஸ்ட்டு சாப்டர் ஒழுக்கமாக படித்தாலே போதும். கிராஃபு, ஜாமெட்ரி இருந்தால் பார்க்கணும், அவ்வளோதான். இதில் வந்து 5 மார்க் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் லெசன், கெமிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் லெசன், பயாலஜியில் ஃபஸ்ட் லெசன், இதையாவது ஒழுக்கமாக படி. சோசியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரியில் 2 லெசன், சிவிக்ஸில் ஒரு லெசன், எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன், ஜாகிரஃபியில் ஒரு லெசன், அட்லீஸ்ட் இதையாவது படி. இல்லைனா ஜாகிரஃபி 2 லெசன் படித்து ஹிஸ்ட்ரியில் ஒரு லெசன் படி, இது முடிச்சிடலாம். அடுத்து தமிழில் அட்லீஸ்ட் 2 இயல் படி, 3 இயல் இருக்கும், 2 இயல் படி. அடுத்து இங்கிலீஷில் ஒரு லெசனில் டீட்டெயில் படி, யங் சிகிள் அந்த ஒரு லெசன் டீட்டெயில் படி போதும். ஸோ இதெல்லாம் பண்ணினாலே ஒவ்வொரு அளவு நல்ல மார்க் எடுத்தலாம்னு வைங்களேன். 90% எடுக்கலாம், 80% எடுத்துடலாம் சத்தியமாக. ஏன்னா கொஸ்டின் உங்களுக்கு 50 மார்க் தான் வரும். ஸோ அதனால் ஈஸியாக தட்டி முட்டி எடுத்துடலாம். நீங்கள் first impression is the best impression, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் மிட்டமில் எப்படியாவது நல்ல மார்க் எடுத்துருங்க, 80% தாண்டிடுங்க. அப்புறம் கோட்டையில அடித்து தூள் கிளப்பிடலாம். இதைத்தான் நம்ம பிளான். ஸோ நீங்கள் டவுனாக நினைக்காதீங்க, இவ்வளோ ஒர்க் இருக்குது, இவ்வளோ ஒர்க்கும் கொடுக்குறாங்க, இவ்வளோ டெஸ்ட்டு வைக்கிறாங்க, எனக்கு இவ்வளோ லோடு அதிகமாக இருக்குது, நான் எப்படி படிக்க, உங்களை படிக்க வைக்கிறதுக்காக இது பண்ணுறாங்க. அது நமக்கு சில பேர்த்துக்கு அது ப்ரெஷராக வந்து அமையுது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இது படி, நீ இதில் மார்க் கம்மியானாலும் பரவாயில்ல, மெயின் டெஸ்ட்டில் மார்க் விட்றாத, இதுலேயும் விட்றாத, கோட்டேலி அதில் விட்றாத, மெயின் டெஸ்ட்டில் மட்டும் மார்க் விட்றாத. மெயின் டெஸ்ட் தான் நான் பார்க்குறேன் உங்களை. First midterm quarterly, second midterm half yearly, எப்படியாவது எல்லாத்துலேயுமே 80% தாண்டி ட்ரை, 75% தாண்ட ட்ரை பண்ணி பப்ளிக்கில் அடிச்சு தூள் கிளப்பிடலாம். இதுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது வந்து சேஃபர் ஜோனுக்காக நான் சொன்னேன். இந்த லெசன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் மிட்டம் கிடையாது. ஃபஸ்ட் மிட்டமுக்கு இன்னும் ரெண்டு ரெண்டு லெசன் இருக்குது. நான் வந்து இதெல்லாம் இதையாவது ஒழுக்கமாக படிச்சு வைங்கன்னு சொல்கிறதுக்காக சொன்னேன். சரிங்களா? பாசிட்டிவ் மைண்டாக இருங்க. படிக்க முடியலன்னு சொல்லி அழுகாதீங்க, டீமோட்டிவேட் ஆகிக்காதீங்க. புக்கெல்லாம் பெருசாக இருக்குன்னு 11th வந்து ரொம்ப புலம்புறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அடுத்தடுத்த எக்ஸாமில் நல்லா எழுதிட்டு வரலாம். சரியா? இம்பார்ட்டனும் போடுறேன், கிராஸ் சீரீஸும் போடுறேன். மேக்ஸ் ஃபிசிக்ஸ் எப்படியோ வந்துடும். கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போடுறேன், எந்த அளவுக்கு படிக்கணும், எந்த மாதிரி படிக்கணும் எல்லாமே சொல்கிறேன். ஓகேவா? 10த்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸுக்கு கிராஸ் சீரிஸ் வேணுமான்னு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அதே மாதிரி 11th 12த்துக்கு மேக்ஸ் கிராஸ் சீரிஸ் கண்டினியூ பண்ணுமா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி சொன்னீங்க, இருந்தாலும் அந்த சப்போர்ட் எனக்கு இருக்குமா இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறேன். நாளையிலேருந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் crash series. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போடுறேன். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. இம்பார்ட்டன்ட்னா எல்லாமே தான் போடுவேன், பயப்படாதீங்க. இம்பார்ட்டன்ட் மட்டும் படிக்க சொல்கிறாரு அப்படி கிடையாது. இம்பார்ட்டன்ட்னா எல்லாமே தான் போடுவேன்.
படிக்க சொல்லி எல்லாமே தான் போடுவேன். என்ன எது 2 மார்க்கு, எது 3 மார்க்கு, 5 மார்க்கு தெரியறதுக்காக போடுவேன், அவ்வளோதான். அதை படிச்சினாலே போதும். Thank you.